அனுராதபுரம் மாவட்டம் ஹொரவ்பொத்தான பிரதேசத்தில் பத்தாவ கிராமத்தில் காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் விவசாயிகளின் விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. இன்று விவசாயிகளின் 2 ஏக்கருக்கு மேலான காணிகளை நாசம் செய்துள்ளதாக பிரதேசவாசிகள் கூறுகின்றனர். இதுபோன்று பல தடவைகள் காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் பல சேதங்கள் ஏற்பட்ட போதிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆய்போன் வணக்கம். 5 மணிக்கு வந்த குடிலுக்கு வந்து 7 மணிலேருந்து ஆரம்பம் யானை வந்து பெரிய ஒரு கஷ்டப்படுத்தி போட்டும் யானை வேலி போட்டும் யானை வேலியை உடைச்சிட்டு வந்து எல்லாம் திண்டு 2 ஏக்கர் தர சம்பூர்ணமாக வெட்டி எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. யானை வெடியில் ஒரு ஐடி கொண்டு தந்தாங்க. அதை போட்டு கடையில் ஒரு பொட்டி வெளியிலையும் கொண்டு போட்டேன். ஒரு பொட்டி போட்டும் கூட போய் யானை போயில்லை. 30 யானை வந்து 30 யானையும் வந்து வெட்டில் போட்டு கரைஞ்சும் கூட கீழே இறங்கி விரட்டினா ஆக்களை விரட்டி ஆக்கள் அடிக்குது, யானை யானை இருக்குது. இதே ஒரு கஷ்டத்தில் நான் இருந்தேன், எப்படா விடியல் சொல்லி. அடுத்தது இந்த அதிகாரிகளுக்கு அறிவிச்சோம். அறிவிச்சு யாரும் இது வரைக்கும் வரையில்லை. கொல்லி அம்மைக்கு அறிவிச்சு அன்றைக்கு 5 நாள் யானை தின்று திரும்பி பார்க்க அன்றைக்கும் ஊருக்கு வந்து போகிறான்னு கேள்விப்பட்டேன். யானை வேலி போட்டு கூட யானை யானை வருகுது, என்ன செய்யணும்? இப்படியே இப்படியே கஷ்டப்பட்டு இருக்கேன் நான். இதுக்குரிய அதிகாரிகள் வந்து பார்ப்பதும் இல்லை கேட்பதும் இல்லை இருக்குது. அறிவிச்சும் வர இல்லை. இன்றைக்கு 5 நாள் யானை தின்று இன்றைக்கும் வந்து அதிகாரி வந்து போகிறாரு, இங்கே வேலைக்கு வர இல்லை. நானும் 5 நாளை பார்த்து கொண்டிருக்கேன். இந்த வெள்ளாமை செஞ்ச கடன் பட்டு அவர் நகையை வாங்கி பேங்கில் ஈடு வச்சு நான் வெள்ளாமை செஞ்சேன். எல்லாம் கடன் கட்டுற பெரிய கஷ்டத்தில் கவலையில் இருக்கேன். இதுக்கு உரிய அதிகாரிகள் வந்து உரிய நஷ்ட ஈடு தர மாதிரி வேண்டுகோள். வனஜீவி அவர்களே, ஏஜி அவர்களே, கோனியாமுக்கு அவர்களே, இதுக்கு எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு தாங்க.